Namma Bhoomi namma Samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தொகுப்பில் நம்ம கும்பராசிக்கான 2019ஆம் ஆண்டுக்கான பலன்களை தான் பார்க்க இருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்துட்டு நோய் நொடியுமா சில பேர் இருந்திருப்பாங்க. உடல் ஆரோக்கியம் வந்துட்டு ரொம்ப இழைச்சி போயிருந்திருக்கும். உடலே இழைச்சி போகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருந்திருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் கட்டாயம் இருந்திருக்கும் இது வரலும். ஆனால் இந்த வருஷம் வந்து அது அப்படியே மாறும். உடல் சார்ந்த மனப்பிரச்சனைகள் தான் உங்களுக்கு நிறைய இருந்திருக்கும். என்னடா உடம்பு இப்படி ஆயிடுச்சு, நம்ம ஹெல்த் இப்படி பாதிக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிற பிரச்சனையிலே நிறைய பேர் இருந்திருக்கலாம். அதெல்லாம் விட்டு இந்த வருஷம் கண்டிப்பாக நம்மளால் வெளியே வர முடியும். அப்படி வந்துட்டிங்கன்னா ரொம்ப தெம்பாக இருப்பீங்க. பார்க்குறவங்களாம் உங்களுக்கு எதிரியாக செயல்பட்டவங்களாம் அப்படியே அப்பா என்னடா புது பொலிவோடு வந்துட்டான், இனிமேல் நம்மளால் சமாளிக்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு உங்கள் தோற்றப்பொலிவு வந்துட்டு ரொம்பவே அபூர்வமாக இருக்கும். உங்களோட ஆர்வமும் உற்சாகமும் வந்துட்டு புதிய உத்வேகத்தோட பழைய வேலையோ அல்லது ஏதாச்சும் விட்டு போன வேலையெல்லாம் எடுத்தீங்கன்னா படபடன்னு முடிக்கக்கூடிய காலகட்டம். எடுத்த வேகத்துக்கு முடிச்சிடுறேமா அப்படிங்கிற அளவுக்கு உங்கள் மேலே வந்துட்டு நம்பிக்கை வந்துட்டு பிறக்கக்கூடிய காலகட்டம். இந்த வருடம் வந்துட்டு வேலையில் வந்துட்டு நல்ல பலன்கள்லாம் உங்களுக்கு காத்திருக்கு. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா தொழில் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டதில் கண்டிப்பாக நீங்கள் என்ன நினச்ச ஆரம்பிச்சிங்களோ அது கட்டாயம் உங்கள் கைகூடி வரும். வெற்றிகளை கண்டிப்பாக சுவைப்பீர்கள் அப்படின்ட்டு நம்மளால் சொல்ல முடியும். நீங்கள் எடுக்கிற முடிவானது உங்களோட தொழிலில் முன்னேற்றத்தை காண்பதற்கான வழிவகைகளை செய்து கொடுக்கும். ஒரு 10 பேர் குரூப்பாக சேர்ந்து ஆரம்பிச்சிருக்கீங்க, 5 பேர் சேர்ந்து ஆரம்பிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதை வந்துட்டு செயல்படுத்துறீங்க அப்படிங்கும்போது கட்டாயம் அது நல்ல முடிவுகளாக தான் இருக்கும் அப்படின்ட்டு நம்பலாம். உங்களோட பொருளாதார நிலை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சிறப்பான காலகட்டமாக குறிப்பிடப்படுது. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற முடிவுனால உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் தேடி வரும். இந்த வருடம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பொருள் சேர்க்கை உண்டு. நிலமாக வாங்கலாம், அல்லது வீட்டுக்கான ஆடம்பர பொருட்களாக வாங்கலாம், காரு, வேனு என்ன நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாமே இந்த வருஷம் வாங்கி சேர்த்துருவீங்க. பணம் அப்படிங்கிறது எங்கேருந்துடா இவ்வளோ பணம் வந்ததுன்ட்டு ஒரு காலகட்டத்தில் யோசிக்கக்கூடிய அளவுக்கு எல்லா பக்கத்துலேருந்தும் பணம் வர்றதுக்கான வழிகள் வந்துட்டு நிறையவே இருக்குது. இதனால் ரொம்ப உற்சாகமாக வந்துட்டு எல்லாத்தையும் பார்ப்பீங்க. உங்களோட பொலிவும் வந்துட்டு கூடக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். இந்த வருடம் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு காதல் வாழ்க்கை அப்படிங்கிறது எப்பவும் விட ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும் அப்படின்ட்டு. அதாவது வீட்டில் உட்காந்து எல்லாத்துக்கூடயும் நல்லா பேசுவீங்க, மனம் விட்டு பேசுவீங்க, எல்லாத்துக்கூடயும் ஒரு உறவை பலப்படுத்திக்குவீங்க. விட்டு போன கான்டாக்ட்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் எல்லாத்துக்கூடயும் தேடி தேடி பேச ஆரம்பிப்பீங்க. அவங்க கூட ஒரு நல்ல கான்டாக்ட் ஏற்படும். அதன் மூலமாக ரொம்ப புத்துணர்ச்சியாக ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இந்த வருஷம் நீங்கள் இருக்கீங்க 2019. அதேபடி பார்த்தீங்கன்னா இந்த பலன்லாம் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் வரலும் ஏற்றத்தாழ்வாக தான் இருக்கும். நம்ம சொல்கிற அந்த ஒரு 3 மாதத்துக்கு வந்துட்டு மேடு பள்ளமாக தான் இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் மார்ச் முடிஞ்சிருச்சுன்னா ஏப்ரலுக்கு மேலே வந்துட்டு உங்களோட பொருளாதாரமும் சரி, உங்களோட பர்சனல் லைஃப்பும் சரி, எல்லாமே டோட்டலாக சேஞ்ச் ஆகக்கூடிய காலகட்டம். ரொம்ப நல்ல முன்னேற்றத்திற்கு போகக்கூடிய காலகட்டம். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். உங்கள் மனசுக்கு பிடிச்சவங்களை எக்காரணத்தை கொண்டும் உதாசீனப்படுத்திடாதீங்க. அவங்க ஏதாச்சும் சொன்னாங்க அப்படின்னா அவங்க சொல்கிற வார்த்தையை வந்துட்டு உதாசீனப்படுத்தாமல் அவங்கள அனுசரித்து போயிட்டீங்க அப்படின்னா அந்த உறவு வந்துட்டு ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. எடுத்தெறிஞ்சு எதுவும் பேசிட வேண்டாம். அதே போல் கல்வியில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுவரையிலும் மந்த புத்தியாக இருந்திருக்கலாம், அல்லது சரியாக எனக்கு பாடம் ஏறலை அப்படின்னு சொன்னவங்களுக்கு கூட சிறப்பான காலகட்டமாக இது காணப்படுது. அதனால் கல்வியை பொறுத்தளவு ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு குறிப்பிடலாம். வாழ்க்கை முறை அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிதும் மாறுபடும். இதுவரையிலும் உங்ககிட்ட பேசாத உறவுகள்லாம் வந்து பேசுறதுக்கான வாய்ப்புகள் வந்துட்டு நிறைய இருக்கும். விட்டு போன உறவுகள் இதெல்லாம் பெரும்பாலும் கோர்ட்டு கேஸுன்னு எதுவும் போக வேண்டாம். இந்த காலகட்டங்களில் அது கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான பலன்களை உண்டாக்கிரும். அதனால் அந்த மாதிரி எதுவும் நீங்கள் முயற்சி எடுத்து கோர்ட்டு கேஸுன்னெலாம் போக வேண்டாம். அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும். இந்த வருஷம் ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு குறிப்பிடப்படுது.
Namma Bhoomi namma Samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.